சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
எப்படி தூங்கிட்டு இருக்காவ பாருங்கக்கா.
ஆமாம் பெரிய பொண்ணு, மயக்கம் வேற போட்டிருக்கால, அப்படியே உடம்பெல்லாம் படபடத்துட்டு கிடக்கும். கொஞ்சம் தூங்குனாதான் நல்லா இருக்கும் பார்த்துக்க. இப்போ கண்ணை முழிச்சிருவாவளா? டாக்டர் எதுவும் சொன்னாவளா? இப்போ முழிச்சிருவாவ போங்கன்னு சொன்னதுனால தானே நம்மளும் உள்ளே வந்தோம்.
சரி சரி, அப்போ நம்ம பேசிகிட்டே இருக்கிறது அவளுக்கு தொந்தரவாக இருக்கப்படாது. அப்போ நம்ம எல்லாம் வெளியே போயிடுவோமா? அவ முழிச்ச பிறகு வந்து பார்ப்போம்.
நீங்கள் சொல்லியது சரிதான்க்கா, அப்போ நம்ம வெளியவே நிற்போம்.
ஐயையா, மயக்கம் போட்டதில் மெண்டல் ஆயிட்டு போலையே வனிதாக்கா.
ஆமாம் பெரிய பொண்ணு, தானா சிரிக்காவ. ஆமாம் ஆமாம், நான் தான் ஜெயிச்சது, எனக்கு தான் அந்த இருபத்தஞ்சு லட்சம்.
அடக்கடவுளே, அவ இன்னும் அந்த விஷயத்துலேருந்து வெளியே வரவே இல்லை போல் இருக்கே. ஆசை யாரை விட்டுச்சு பாருங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் உலக அழகி பட்டத்தை வாங்கியிருக்கேன், அதனால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என் மகிழ்ச்சியை சொல்ல வார்த்தையே இல்லை. சரியா போச்சு போங்க, உலக அழகியாம்ல.
வனிதாக்காக்கு உறக்கத்தில் என்னென்ன கனவு வருது பாரப்பா. நம்ம கூட அக்காவுக்கு மெண்டல் ஆயிட்டோம்னு நினச்சிட்டோம். மெண்டலெல்லாம் ஆகலை, கனவு உலகத்தில் உளறிட்டு கிடக்காவ. பரமேசு இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளு. பே
அம்மா நான் இல்லை நான் இல்லை நான் இல்லை. ஏட்டி குரங்கு, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நானே படுத்து கிடக்க இப்படிதான் வந்து கத்துவியாட்டி?
சாரிக்கா, உலக அழகி பட்டம் கிடைக்காதுன்னு நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டனோ?
இல்லையே, கிடச்சிட்டே நான் வீட்டில் கொண்டு போய் வாங்கி வச்சுட்டு வந்துட்டேன். எனக்கு அவார்டு கிடைச்சதுன்னு சொன்னால் எதுக்கெல்லாம் பல்ல பல்ல காட்டுறிய?
ஏ வனிதா, உனக்கு ஒரு அவார்டும் கிடைக்கலட்டி. நீ ஆஸ்பத்திரியில் கிடக்கா, கனவு கண்டு உளறிட்டு கிடந்த. அதுக்கு தான் பெரிய பொண்ணு அப்படி ஒன்று கிண்டல் பண்ணுறா.
கனவா? அப்போ நான் வாங்கின அவார்டு? ஏக்கா கனவுன்னு சொல்லியும் அப்புறம் நீங்கள் வாங்கின அவார்டுன்னு கேட்கியே.
அப்போ வனிதாக்கா மனசில் உலக அழகி நினப்பு இருந்திருக்கப்பா, அதனால தான் கனவு அப்படி வந்திருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ம் ஏக்கா அதெல்லாம் விடுங்க, உடம்பு பரவாயில்லையா இப்படி? ஆ பரவாயில்ல பரமேசு.
என்னக்கா கீழே ஏதோ தேடிட்டு இருக்கியே?
இல்லை பெரிய பொண்ணு, நானே ஆஸ்பத்திரியில் கிடக்கேன், என்ன பார்க்க வந்திருக்கியே? ஏதாவது பழங்கிலும் வாங்கிட்டு வர வேண்டியதானே டி? ஹார்லிக்ஸு பூஸ்ட்டுன்னு வாங்கி கொடுத்தா நான் சொத்த நாளுக்கு ஆற்றி குடிச்சுப்பேன்ல.
ஏக்கா அதெல்லாம் உண்மையாக உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் கிடப்பாவ பாருங்க, அவியலுக்கு வாங்கிட்டு வர்றது. சும்மா ஊர் முந்தி எல்லாரும் பார்த்துட்டாவளேன்னு ஒரு நடிப்பு போட்டுட்டு வந்தவியலுக்கெல்லாம் கிடையாது.
என்ன இவ சும்மாதான் மயங்கணும்னு கரெக்டாக சொல்லியா?
ஏட்டி அப்படியெல்லாம் இல்லை, உண்மையாகவே எனக்கு ஒரே அப்படியே உடம்பெல்லாம் படபடத்துட்டு வந்துட்டு, அதனால தான் நான் மயங்கிட்டேன்.
நம்பிட்டோம்க்கா நம்பிட்டோம். உங்களால் மதியானம் நாங்கள் பார்க்க வேண்டிய சீரியல் எல்லாம் போயிட்டு. ஐயோ ஐயோ.
ஏட்டி என்னை விட உங்களுக்கு சீரியல் ஆட்டி முக்கியம்.
ஆமாக்கா, இன்னைக்கு வேற அவன் தாலி கட்டுவானா மாட்டானான்னு சொல்லி அவ்வளோ விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. அந்த சீனில் போய் இன்னைக்கு இங்கே வர வச்சிட்டியே. இனி அது என்னாச்சுன்னு அவகிட்டயாவது கதை தான் கேட்கணும்.
சரிக்கா, அப்போ நாங்கள் கிளம்பியோம். பஸ்ஸு இப்போ விட்டால் இனி ஒரு மணிக்கு தான் இருக்குது, அதனால் நாங்கள் இப்போவே பிடிச்சி போயிரியோம். நீங்கள் மொல்லமாக பார்த்துட்டு வாங்க என்ன?
ஆமாட்டி, அப்புறம் பஸ்ஸுக்கு ரொம்ப நேரம் காற்று கிடக்கணும். இப்போ நான் நேரத்தோட வீட்டுக்கு போயிடலாம் பத்தியா?
ஆ சரி.
எவ்வளோ நேரம் ஆயிட்டு ஆளையே காணலை. ஃபோன் போடலான்னு பார்த்தா ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப். ஊர்க்காரவங்களை யாரையும் வேற எனக்கு தெரியாது. ஏன்பா தம்பி இங்கே நிற்க தனியான்னு யாராவது கேட்டால் கூட என்ன பதில் சொல்லன்னு ஒன்றும் தெரியல. நம்ம மைனி கண்லேயோ அண்ணன் கண்லேயோ பற்றவே கூடாது. என்னதான் செய்யவோ இதெல்லாம் புரிஞ்சுக்கவே மாட்டா இவ. லேட்டாக தான் வருவா. ஒருவேளை வீட்டில் என்ன சொல்லிட்டு வரதுன்னு தெரியாம குழம்பிட்டு இருக்காளோ? நம்ம வேணா திரும்பி போய் பார்ப்போமா? இல்லை இல்லை வேண்டாம். நம்ம போய் பார்க்கறது அவளுக்கு எதுவும் பிரச்சனையாக வந்துடக்கூடாது. யாரும் பாத்திரவும் கூடாது. சரி வருவா, வெயிட் பண்ணுவோம்.
என்ன சார் சோகமாக நின்ன மாதிரி இருக்கு? ம் பின்னாடி போய் பயமுறுத்திட வேண்டிதான்.
என்ன பேன் சொல்லியும் பயப்படவே மாட்டக்கான்.
விஜய், நான் உன்னை பயம்படுத்தியல, பயப்படாம நிக்கா.
எம்மா நீ கத்தும்போது கூட பயமா இல்லை, உன் ஒரிஜினல் வாய்ஸ்ல பேசினாதான் பயமா இருக்கு. <laughs> பயந்தது போதுமா மேடம்? இல்லை இன்னும் கொஞ்சம் பயந்து காட்டணுமா சொல்லுங்க. ஐயையோ என்ன மூஞ்சி அதுக்குள்ள அப்படி போயிட்டு.
உன்னை போய் பார்க்கணுன்னு வந்தேன் பாரு. சை, நான் கிளம்பியேன்.
அம்மா விளையாட்டுக்கு பண்ண லூசு, இப்ப எதுக்கு நீ இப்படி கோவப்படியா?
கோவப்படாம பிறகு கொஞ்சம் அவ்வளோ உன்னை பார்க்கறதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன் தெரியுமா?
சரிம்மா எனக்கும் தெரியுது, சும்மா விளையாட்டுக்கு தானே நானும் பண்ணேன். சரி பார்க்கலாம் ப்ளீஸ்மா. சரி.
He he he.
எப்பா எப்படி ஒரு அபூர்வ சிரிப்பாலாம் இருக்கு. என் அழகிக்கு என்ன கோவம் வருது.
போ விஜய், நான் ஒன்றும் அவ்வளோ அழகாலாம் இல்லை.
அட அதைத்தான் நானும் சொல்லியேன், நீ ஒன்றும் அவ்வளோ அழகு இல்லை, சும்மா அழகினோடனே எப்படி ரியாக்ட் பண்ணியான்னு பார்க்கலான்னு பார்த்தேன். ஆ நல்லா சிரிக்கியே.
தூர போ விஜய் நீ.
என் ஆளு என் ஆள் கணத்துல நான் கை வைப்பேன், உனக்கு என்ன? நீ தூர போனா நான் போயிடணுமோ? உம்மா.
ஐயடா, பேசியதெல்லாம் பேசிட வேண்டியது, அப்புறம் அப்படியே ஒரு கொஞ்சல கொஞ்சிட வேண்டியது. ஏல?
ஆமா நான் தான் உன்னை திட்டுவேன், அடிப்பேன், கொஞ்சுவேன், எல்லாமே நான் தானே பண்ணணும். எனக்கு தானே எல்லா உரிமையும் இருக்கு. அதான் நான் யார்கிட்ட விளையாடுவேன்னு சொல்லு, உன்கிட்ட தான் இப்படியெல்லாம் விளையாட முடியும்.
ஆமாம், உனக்கு மட்டும்தான் எல்லா உரிமையும் இருக்குது.
எப்படா உன்னை கல்யாணம் பண்ணிக்கலான்னு தினமும் எனக்கு அதே நினப்பு தான். நீ ஊன்னு சொல்லி நான் வீட்டில் பேசிறியேன்.
படிப்பு இருக்குல்லல்ல, இல்லைனா கூட பரவாயில்ல, வீட்டில் பேச சொல்லலாம். அதான் படிப்பு இருக்குன்னு தான் நான் உன்னை எதுவும் சொல்லாமல் இருக்கேன்.
சரி சரி படிச்சு முடி. இத்தனை வருஷம் உனக்காக வெயிட் பண்ணேன், நீ படிச்சு முடிக்கிறது வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாதா சொல்லு. ஆமாம் நான் வந்ததையே சொல்ல மறந்துட்டேன் பாரு. ஆஃபீஸ் விஷயமா மீட்டிங்க்கு பெங்களூர் போயிருந்தேன்ல,
ஆமாம் போயிருந்த. அங்கே என்னாச்சு?
அங்கே ஒன்றும் ஆகலை லூசு. அங்கே ஒரு பொருளை பார்த்தேனா, சரி இதை நம்ம ஆளுக்கு வாங்கிட்டு போவோன்னு வாங்கிட்டு வந்தேன்.
விஜய், ரெண்டு மாதத்துக்கு முந்தி தானே நீ எனக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தந்த. அதையே நான் வீட்டில் என்னென்னமோ சொல்லி மழுப்பி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே அடுத்தா?
அது அப்படி இல்லை கீர்த்திமா, நான் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறேன்னு வையேன், அங்கே ஏதாவது பொண்ணுங்களுக்கு சம்மந்தமான பொருளெல்லாம் பார்த்தா எனக்கு நீ மட்டும்தானே இருக்க, நான் யாருக்கு வாங்கி தர முடியும் சொல்லு. அதனால உனக்கு தேவைப்படுற பொருள் ஏதாவது என் கண்ணில் பட்டுச்சுன்னா உடனே எனக்கு உன் ஞாபகம் வந்துடும். உனக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசையாக இருக்கும், அதனால வாங்கி கொண்டு வந்துடுவேன். இதையும் ஏதாவது சொல்லி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடான்.
அச்சோ, என் தங்கமயிலுக்கு என் மேலே இவ்வளோ லவ்வா? சரிம்மா, நீ கொண்டு வா, நான் பத்திரமா வீட்டில் வச்சுக்கிடியேன். என்ன?
ஆ சரிம்மா. இந்தா, எனக்கு பார்த்தெல்லாம் வாங்க தெரியல, ஆனால் பார்த்தோன்னே இது பிடிச்சிட்டு அதான் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கா?
வாவ், அழகா இருக்குடி.
சரி இந்தா, பத்திரமா வச்சுக்கோ. வீட்டுக்கு போகாத, இப்படியே என் கூடயே இருந்துறியா?
ஆ நினப்பு தான். நான் இப்படி இருந்தேன்னா உன் மாமியார் தான் தேடி வருவாவ. பதில் சொல்லிக்கிடியா?
அவியெல்லாம் வந்து பார்த்தா ஒன்றும் சொல்ல மாட்டாவ. மருமவனே உங்க கூடயா இருக்கா, சரி இருக்கட்டுன்னு போயிடுவாவ.
போனால் நல்லது தான்.
வனிதா, ஏ வனிதா, கதவு திரட்டி. அடியே உள்ள என்னட்டி பண்ணியா கதவை துற? அட கடவுளே, வீடு பூட்டவே இல்லையா? நான் தான் கண்ணாடி போட்டும் கண்ணு தெரியாம தட்டிட்டு கிடக்கும் போல. ஏ வனிதா, வனிதா, எங்க போய் தொலைஞ்சா இவ? கூப்பிட கூப்பிட ஒரு அணக்கத்தையும் காணல. இருக்காளா இல்லை எங்கேயும் சோவார போயிட்டாளான்னு வேற தெரியல. ஐயோ கடவுளே, போனு வேற அடிக்கி யாரு கூப்பிடியாவன்னு தெரியல. ஹலோ, சொல்லு பெரிய பொண்ணு.
என்னே, நம்ம வனிதாக்கா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாவ. ஆஸ்பத்திரி வரைக்கும் கொண்டு வந்திருக்கோன்னே.
ஆ, மயக்கம் போட்டுட்டாளா? என்னாச்சு பெரிய பொண்ணு?
அது ஒரு கதைனே, நான் சொல்லியே வாங்க. பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. செத்த தலை சுற்றுன மாதிரி இருந்துன்னு கீழே விழுந்துட்டாவ. நாங்கள் தான் இந்த சாந்தி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோன்னே. நாங்கள்லாம் இங்கே தான் இருக்கோம். நீங்கள் ஒரு எட்டு வாரியலா?
ஆ வாரேம்மா இப்பவே. என்னாச்சுன்னு வேற தெரியலையே. சரி போய் பார்ப்போம். வண்டியில் வேற பெட்ரோல் கம்மியாக தானே கிடக்கு. சாந்தி ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிருமான்னு தெரியலையே. சரி எதுக்கும் காசு எடுத்துட்டு வந்துடுவோம். இனி ஆஸ்பத்திரி பில்லு என்ன ஆகுதோ தெரியல. கையில் இருக்க காசெல்லாம் புரட்டி எடுத்துட்டு கிளம்புவோம். ஏன் வனிதா, இதெல்லாம் உனக்கு தேவையா? அமைதியாக கிடக்க மாட்டியா நீ?
சுதா தாங்க சொன்னா நான் தான் ஜெயிச்சிட்டேன்னு.
ஏக்கா நீங்கள் தான் ஜெயிச்சிட்டிய அப்படின்னா உனக்கு ஃபோன் போட்டா? ஜெயிச்ச நம்பர் இதுதானான்னு தானே ஃபோன் போட்டா? ஒன்றுக்கு ரெண்டு முறை நீ நல்லா யோசிச்சுட்டு தானே இதெல்லாம் பண்ணியிருக்கணும்.
நான் என்ன செய்வேன், நம்மளே கஷ்டப்படியும். இருபத்தி அஞ்சு லட்சம் கிடைக்க போகுதுன்னு கொஞ்சம் ஓவராக தான் ஆடிட்டேன்.
சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ எப்படியோ நடந்துட்டு வீட்டுக்கு கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போவோம்.
வீட்டுக்கு போகணுமா? அதான் குளுக்கோஸ் எல்லாம் ஏற்றிருக்காவல்ல, அஞ்சு நாள் நல்லா பெட் ரெஸ்ட் இருக்கணும்னு சொல்லியிருக்காவ.
இந்த பாரு, மற்றவியலுக்கு தெரியறதுக்கு முந்தி உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஊர் முன்னாடி இப்படி அவமானம் ஆயிட்டே அப்படின்னு சொல்லி வந்து படுத்து கிடக்கா. உனக்கு ஒன்றும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஒழுங்கு மரியாதையே கிளம்பிரு. ஆஸ்பத்திரி பில்லெல்லாம் என்னால் கட்ட முடியாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
என்னங்க இப்படி சொல்றிய? உண்மையாவே நான் முடியாம தான் படுத்து கிடக்கேன்.
ஓ அப்படியா, சரி. அப்போ நீ ஏன் ஆஸ்பத்திரி பில்லெல்லாம் கட்டிட்டு என்னைக்கு கிளம்ப சொல்லியாவளோ அன்னைக்கு கிளம்பி வா. என்ன, நான் வீட்டுக்கு போகிறேன்.
எங்க என்கிட்ட காசெல்லாம் இல்லைங்க.
அப்போ ஒழுங்கா இப்பயே கிளம்பு. இப்போ வரைக்கும் ஆன பில்லை நான் கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ, இப்போ ஊரெல்லாம் இந்த செய்தி பரவி இருக்கும். ஊருக்கு போனால் எல்லாவளும் நம்மளை பார்த்து கேவலமாக சிரிப்பாளுவ. சரி, ஒரு வாரம் இங்கேயே கடந்தோன்னா வேற கதை அதுக்குள்ளே அவளுகளுக்கு பேச கிடச்சிரும், நம்மளும் மறந்துடுவாளுவன்னு நினச்சா இந்த மனுஷன் இப்பயே வா இப்பயே வாங்காரு. சரி சரி போவோம்.
சரி இரு, நான் இப்போ வரைக்கும் எவ்வளோ ஆச்சோ அதை போய் நான் கட்டிட்டு வந்து கூப்பிட்டுக்கிடியேன்.
என்னங்க?
சொல்லு வனிதா.
இல்லை, ஒரு அஞ்சாயிரம் கைக்கு வேணும், கொடுக்க முடியுமா?
அஞ்சாயிரம் வேணுமா? என்னத்துக்கு?
அது அது வந்து ஒன்றும் இல்லை, நான் தான் லாட்ரியில் ஜெயிச்சிட்டனே, எப்படியும் எனக்கு இருபத்தஞ்சி லட்சம் வந்துரும்னு ஊரில் கொட்டெல்லாம் அடிக்க சொன்னேன். அங்கே வந்து ஆடிய பசங்களுக்கெல்லாம் காசெல்லாம் கொடுக்கணும். ஒரு ஐயாயிரம் ரூபா செலவாயிருச்சு.
ஆனா நீ இருக்க பாரு, கொஞ்ச நஞ்ச வேலையா பாக்கா. எம்மா, இதெல்லாம் ஜெயிச்ச பிறகு ஆடி ஆட்டெல்லாம் ஆடணும். அதுக்கு முந்தையே ஆடுனா இப்படித்தான். காசு மட்டும் உண்மையா கிடைச்சிருந்து இந்நேரம் வானத்துக்கும் பூமிக்கும்லாம் குதிச்சிருப்ப நீ. வர ஆத்திரத்துக்கு உன்ன
எம்மா ஏங்க கொட்டுறிய?
வர ஆத்திரத்துக்கு உன்னை கொட்டினதோட விட்டுட்டு போறேனேன்னு சந்தோஷப்படு. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையெல்லாம் காணாதுன்னு இவ வேற. இனி உனக்கு ஆஸ்பத்திரி செலவை நான் பார்க்கணும், கொட்டடிச்சவைகளுக்கெல்லாம் வேற பணம் கொடுக்கணும். என்னத்தை தான் நான் செய்வனோ. உன்னை கட்டியதுக்கு ஒரு எரும மாட்டை கல்யாணம் பண்ணியிருக்கலாம் போல.
என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறிய? எரும மாடு வேணா கட்டிக்கிடுங்க, யாரும் வேண்டான்னு சொன்னா.
ஏட்டி இப்படி கத்திட்டு கிடந்தனா ரூபா தர மாட்டேன், கிளம்பி போயிட்டே இருப்பேன். நீ என்ன நீ கட்டிட்டு வான்னு பாத்துக்க. என்ன மனுஷியோ இவெல்லாம்.
ஹே, போயிட்டாரா அந்த மனுஷன்? எப்பா என்னெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு. சரி, ஒரு வாரம் ஊருக்கு லீவ் விட்டுட்டு ஆஸ்பத்திரியில் கிடப்போன்னு நினச்சேன், முடியலை. அதுக்குன்னு பயந்து உட்காந்துருவாளா இந்த வனிதா? எவளாவது ஊருக்குள்ளே என்னை பற்றி ஏதாவது பேசட்டுமே, எல்லார் வீட்டு கதையும் எனக்கு தெரியும். எவ என்ன என்ன சொல்லியாலும் ஊர் சந்தி இழுத்துற மாட்டேன் அவளை.